புதுச்சேரி எல்லைக்குட்பட்ட சேலியமேடு பகுதியில் மேலும் ஒரு சுங்கச்சாவடி அமைப்பதற்கான வேலைகள் நடந்து வந்த நிலையில் இதற்கு எதிர்ப்பு தெரிவித்து சட்டமன்ற உறுப்பினர் நேரு தலைமையிலான சமூக அமைப்புகள் மற்றும் விவசாயிகள் போராட்டத்தில் ஈடுபட்டனர்.
புதுச்சேரி நாகப்பட்டினம் புறவழிச்சாலையில் பாகூர் சேலியமேட்டில் சுங்கச்சாவடி அமைக்க நெடுஞ்சாலைத்துறை நடவடிக்கை எடுத்து வருகிறது. இங்கு சுங்கச்சாவடி அமைத்தால் புதுவை மற்றும் தமிழகத்தை ஒட்டியுள்ள கிராமப்புற மக்கள் பெரிதும் பாதிக்கப்படுவர். மதகடிப்பட்டில் 25 கிலோமீட்டர் தூரத்தில் ஒரு சுங்கச்சாவடி இருக்கும் போது இந்த புதிய சுங்கச்சாவடி தேவையில்லை என சேலியமேடு மக்கள் புகார் கூறி போராட்டம் நடத்தி வருகின்றனர். தகவல் அறிந்த உருளையன்பேட்டை சுயேட்சை சட்டமன்ற உறுப்பினர் நேரு, சமூக நல அமைப்பு நிர்வாகிகள் சேலியமேடு பகுதி மக்களுடன் 4 வழிச்சாலையில் மறியல் போராட்டம் நடத்தினர். இதனால் அங்கு போக்குவரத்து ஸ்தம்பித்தது. மேலும் போராட்டம் நடத்தியோர் அங்கு சுங்கச்சாவடி அமைக்கும் பணிக்காக வைத்திருந்த உபகரணங்கள், தண்ணீர் தொட்டி ஆகியவற்றை அடித்து நொறுக்கி தள்ளிவிட்டனர். போராட்டத்தில் ஈடுபட்ட சட்டமன்ற உறுப்பினர் நேரு, சமூக நல அமைப்பினரை காவல்துறையினர் கைது செய்தனர். இதுகுறித்து சட்டமன்ற உறுப்பினர் நேரு கூறுகையில், குறிப்பிட்ட தூரத்தில் 2 சுங்கச்சாவடிகள் இருப்பது விதிமுறைகளுக்கு எதிரானது. இதனால் உள்ளூர் மக்களும் ஏழை எளிய விவசாயிகளும் அதிக தொகையை சுங்கச்சாவடிக்காக செலவழிக்க நேரிடும். புதுவை, தமிழ்நாடு என 2 மாநில மக்களும் பெரும் பாதிப்படைவர். சேலியமேட்டில் சுங்கச்சாவடி அமைக்க இருப்பதை புதுவை அரசு உடனே தடுத்து நிறுத்த வேண்டும். இல்லையெனில் பாதிக்கப்பட இருக்கும் பொதுமக்களை திரட்டி தொடர் போராட்டம் நடத்தப்படும் என தெரிவித்தார்.